கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளை ஆண்டவர் நமக்கு கிருபையாய் கொடுத்திருக்கிறதற்காக நாம் அவரை பாடி அவரை உயர்த்த போகிறோம். எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை உயர்த்துவோம். ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, உம்மை நான் அறிந்து உறவாட உம் பாதம் ஓடி வந்தே, உம் பாதம் ஓடி வந்தே. ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, உம்மை நான் ஆதாயமாக்கவும் உம்மோடு ஒன்றாகவும், உம்மை நான் ஆதாயமாக்கவும் உம்மோடு ஒன்றாகவும், எல்லாமே குப்பையன, எல்லாமே குப்பையன என்னாலும் கருதுகிறே, என்னாலும் கருதுகிறே. ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, உம்மை நான் அறிந்து உறவாட உம் பாதம் அமர்ந்து வந்தே, உம் பாதம் ஓடி வந்தே. ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா.
ஆண்டவரே, உங்க பாதத்தில் வந்திருப்பது எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற மகாபெரிய பாக்கியமாக கருதி நாங்களுமே ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலே உங்க பாதத்தில் வருவதற்கு தெய்வம் செய்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மத்தியில் நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நாம் தியானிப்பதற்காக லூக்கா எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 30வது வசனத்தை வாசிக்கிறேன். இயேசு பிரதியுத்தரமாக, ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகையில் கள்ளர் கையில் அகப்பட்டான். அவர்கள் அவன் வஸ்திரங்களை உரிந்து கொண்டு அவனை காயப்படுத்தி குற்றூராக விட்டு போனார்கள். அன்பு தேவ பிள்ளைகளை, வாசித்து கேட்ட இந்த வேத வசனத்தில் ஒரு மனிதன் எருசலேமில் இருந்து எரிகோவுக்கு பயணப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த வசனத்திலிருந்து சில காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளையெல்லாம் ஆண்டவர் எருசலேமில் பாதுகாப்பாக வைத்திருக்கிறார். எருசலேம் என்று சொன்னாலே அது தேவனுடைய நகரம் என்று வேதத்திலே நம்ம படிக்க முடிகிறது. ஆமென். அது ஆண்டவராகிய தேவனுடைய நகரம். மத்தேயு 5:35 நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அங்கே அது மகாராஜாவின் நகரம் என்று அந்த எருசலேமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அது தேவன் வாசம் பண்ணக்கூடிய அந்த எருசலேமில் இருந்து ஒரு மனுஷன் எரிகோவுக்கு போனான் என்று பார்க்கிறோம். எரிகோ என்று சொல்லும்போது அது ஒரு சாபம் நிறைந்த இடமாக, சபிக்கப்பட்ட ஒரு இடமாக நம்ம யோசுவாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 26வது வசனத்தில் பார்க்கிறோம். அந்த எரிகோ மதிலை யார் கட்டுகிறாங்களோ அவங்களுடைய வீட்டில் சாபம் வரும், மரணம் வரும் என்று வேதம் சொல்லுகிறபடி அங்கே ஒரு சாப வார்த்தை அந்த எரிகோவுக்கு எதிராக கூறியிருக்கிறதை பார்க்கிறோம். பாருங்க, இந்த மனுஷன் நல்ல ஆண்டவரோடு உள்ள நல்ல எருசலேம் என்கிற அந்த மகாராஜாவின் நகரத்தை விட்டு சபிக்கப்பட்ட ஒரு இடத்திற்கு போன போது அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் கள்ளர்கள் வந்து அவனை குற்றீராக்கி போடுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. நீங்கள் நேரம் எடுத்து யோவான் சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை படித்து பாருங்க. அங்கே பிசாசு எதுக்கு வருகிறான்? திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாத்தான் எப்போவுமே ஒரு மனுஷன் மேலே கோபம் கொண்டவனாக, கொல்லுகிறவனாக, அழிக்கிறவனாக, தீமை செய்கிறவனாகத்தான் இருப்பான். அவன் கொலைபாதகன், மனுஷ கொலைபாதகனாக இருக்கிறான் என்று வேதத்தில் நம்ம படிக்க முடிகிறது. அப்போ சாத்தான் என்றைக்கும் ஒரு மனுஷனை அழிக்க நினைப்பான். என்றைக்கு நம்ம தேவனோடு உள்ள உறவை விட்டு கொஞ்சம் விலகி இந்த எரிகோ என்கிற சாபமான பாவமான உலகத்துக்குள்ளே நம்ம போக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பின்மாற்றமான நிலைக்கு போகிறோமோ அப்பொழுதெல்லாம் காயப்படுகிறவர்களாக இருக்கிறோம் என்பதை நீங்கள் மறந்து போய்விடவே கூடாது. என்னை கவனித்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கக்கூடிய சில வீணான காயங்கள் எதற்காக? இன்றைக்கு நீங்கள் காயப்பட்டது எதற்காக? இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் வருகிற அந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் என்ன? தேவனை விட்டு விட்டது தான் காரணம். தேவனை விட்டு விலகி போகிறது அதற்கு காரணம். ஏன்னா 1 பேதுரு 5:8 ஆண்டவர் சொல்றாரு, தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள், விழித்திருங்கள், ஏனென்றால் உங்கள் எதிராளியாகிய பிசாசு கர்ஜிக்கிற சிங்கத்தைப் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான் என்று வேதம் சொல்கிறது. அப்போ பிசாசு ஒரு மனுஷனை எப்படி அழிக்கலாம் அப்படின்னு சொல்லி சுற்றி தேடி கொண்டிருக்கும் போது நம்ம அவன் கையில் அகப்படக்கூடாது. எப்பொழுதும் ஆண்டவரோடு கூட அவரோடு கூட ஐக்கியம் வைத்து சபையில் தேவனோடு உறவில் நல்ல தனிப்பட்ட வாழ்க்கையில் தேவனோடு உள்ள உறவில் நீங்கள் எப்பொழுதும் பத்திரமா இருந்தீங்கன்னா உங்களை எந்த கிரியைகளும் அணுகாது, தீமை உங்களை அணுகாது, நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீங்க. எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போன மனுஷனை போல நீங்கள் காயப்படுவதற்கு தேவன் அனுமதிக்க மாட்டார். சுற்றிலும் வேலியடைத்து யோபுவின் வீட்டை காத்தது போல ஆண்டவர் உங்களை என்னையும் அருமையாக பாதுகாப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போன மனிதன் காயப்பட்டது போல ஆண்டவரே உங்கள் அன்பை விட்டு யாரும் தூரமாக போய் காயப்பட்டு விடாத படிக்கு உங்கள் வெளியேறப்பட்ட ரத்தம் உங்கள் பிள்ளைகளை எல்லாரையும் பாதுகாக்கட்டும். யாராவது இந்த வார்த்தையை கவனிக்கிறவங்க காயப்பட்ட நிலையில் இருந்தார்கள் என்றால் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த மனுஷனுடைய காயம் ஆற்றப்பட கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.